வணக்கம் மக்களே, நான் உங்கள் தாஸ். Makkal Needhi Maiam தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான Kamal Haasan அவர்கள் பிரதமர் மோடியை சந்திச்சாரு. உடனே எல்லாரும் ஒருவேளை பாஜக கூட போய் கூட்டணி வைக்க போறாரு போல, அதான் சந்திச்சிட்டாரு, Kamal Haasan மறுபடியும் சங்கி ஆயிட்டாரு அப்படின்லாம் சில பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் எப்பயுமே சங்கி கிடையாது, இல்லைன்னா மறுபடியும் சங்கி ஆயிட்டாருன்றீங்க. Kamal Haasan அவர்கள் மோடி எதுக்காக சந்திக்க போனாரு? Kamal Haasan அவர்கள் மோடி அவர்களை சந்திக்கும் போது அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. பிரதமர் மோடிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. அது என்ன கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா, கீழடியோட மாடல். கீழடி அகழ்வாராய்ச்சி முடிஞ்சு அது அறிக்கையை சமர்ப்பிச்சும் மத்திய அரசு அதை வெளியிடாமலே இருக்குது. அது தப்பா இருக்கு, திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. தமிழர்களோட பெருமை வெளியே வந்துருமோ அப்படின்னு வடக்கு இருக்கவங்களுக்கு பயமா இருக்குது போல இருக்குது. Kamal Haasan அவர்கள் போய் இந்த கீழடி மாடல் தான், இதை போய் நீ வந்து சீக்கிரம் அறிக்கையை வெளியிடுங்க, தமிழர்களோட பெருமையை பற்றி சீக்கிரம் வெளியே சொல்லணும், அதுக்கு பிரதமராக நீங்கள் வந்து உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கிறார். அவர் மோடியை சந்திக்க போனது மோடிக்கு கீழே படுத்து பதவி வாங்குறதுக்காக கிடையாது. மோடி அவர்களுக்கு கீழடியை ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு அடி கொடுக்க போயிருக்காரு. கமல் சாரை பத்தி என்ன நியூஸ் வந்தாலும் அது கீழே வந்து நிறைய பேர் ஒரு சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, கிறுக்கு பயல் மாதிரி. அப்புறம் ஏன் டிவியை உடைச்சாரு, அப்புறம் ஏன் டிவியை உடைச்சாரு அப்படின்னுட்டு. அது கூட போன வீடியோ போட்டிருந்தப்ப கூட கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, டிவியை உடைச்சதுக்காக வந்துட்டு ஒரு வீடியோ போடுங்க தலைவரே, எவனை பார்த்தாலும் ஏன் டிவியை உடைச்சார் டிவி உடைச்சாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. Kamal Haasan அவர்கள் டிவியை உடைச்சார் தான். அந்த டைம்ல ரெண்டு கழக ரெண்டு கழக கட்சிகளுமேவும் சரியில்லை, ரெண்டு பேருமே வந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி டிவியை உடைச்சாரு. Kamal Haasan டிவியை உடைச்சப்ப நீ டிவியை உடைச்சியா? நீயும் வந்து அவங்கள பார்த்து டிவியை உடைச்சிட்டு Kamal Haasan அவர்கள் மாதிரி ஒரு நல்ல தலைவரை ஜெயிக்க வச்சிருந்தேன்னா Kamal Haasan அவர்களையே இந்த மாதிரி மாற்றி யோசிச்சிருக்க போறாரு. ஸோ நீ Kamal Haasan அவர்களை ஜெயிக்க வைக்கவும் மாட்டேன். அப்புறம் வேற என்ன Kamal Haasan என்ன பண்ணணும்? தனியாகவே நின்றுக்கிட்டு நான் தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன், ஒரு நாள் ஜெயிப்பேன் ஒரு நாள் ஜெயிப்பேன்னு ஒருத்தர் ஊரை ஏமாத்திக்கிட்டே இருக்காரு பாரு, அந்த மாதிரி ஏமாத்தணுமா? அதுக்காக Kamal Haasan அவர்கள் வந்திருக்காரா? Kamal Haasan அவர்கள் அரசியலுக்கு வந்ததையும் ஏதோ ஒரு நல்லது செய்யணும் மக்களுக்காக அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்திருக்காரு. ஏன்னா அவர் அரசியலுக்கு வரணுன்ற ஐடியா வந்து அவருக்கு முன்ன இருந்து கிடையாது. எம்ஜிஆர் கூட்டப்பெல்லாம் விட்டுட்டாரு, கருணாநிதி கூப்பிட்டப்பையும் விட்டுட்டாரு. அரசியல் தான் நோக்கம் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா எம்ஜிஆர் கூப்பிட்டப்பையும் உள்ள வந்திருக்கலாமே. அதிமுக உள்ள வந்திருந்தா இன்னைக்கு அவர் தான் அதிமுகவோட பெரிய தலைவராக இருப்பாரு. கருணாநிதி கூப்பிட்டப்பையும் கூட உள்ள வந்திருக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ அவருக்கு அந்த ஐடியா கிடையாது. ஸோ அந்த ஐடியா இல்லாத மனுஷன், சினிமா தான் என் வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்க ஒரு மனுஷன் திடீர்னு அரசியலுக்கு வராருன்னா சும்மாவா வருவார்? ஸோ அப்போ அவர் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ எப்படி யோசிச்சிருப்பாரு? ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அவ்வளோ ஈஸியாக வந்து அவர் அரசியல் விட்டு போக வைக்கவும் முடியாது. ஸோ மக்களாகிய நாம் வந்து அவரை ஜெயிக்க வைக்க தவறி விட்டோம். ஏன்னா நமக்கு தேவையான நல்ல தலைவரை வந்து நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். அப்போ வந்து அவர் என்ன யோசிப்பார்? அப்பயே அவர் மக்களை குறை சொல்லலை. அவர் எப்பயுமே படம் தோற்று போனாலும் மக்களை குறை சொல்ல மாட்டார், அரசியலில் அவர் தோத்தாலும் மக்களை குறை சொல்ல மாட்டார். ஆனாலும் அவர் மக்களுக்கு நம்ம எப்படியாவது நம்ம வந்து உதவி செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது. கூட்டணி வைக்கலாம்னா யாரு கூட வைக்கிறது? ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே ஊழல் கட்சி தான், ரெண்டுமே எல்லாம் ஒன்று தான். இப்போ வந்துட்டு எல்லாம் இந்த திமுக ஆட்சியில் தான் வந்துட்டு எல்லாம் சட்ட ஒழுங்கு இருக்குது அப்படின்னா அதிமுக ஆட்சி எடுத்து பாருங்க, எல்லாமே அப்படிதான், எல்லாம் மறந்துட்டாங்க. நாலு வருஷம் ஆகுமே உடனே எல்லாம் மறந்து போயிட்டு இப்போ உடனே வந்து எடப்பாடி புனிதர் ஆயிட்டார். உங்களுக்கு அவரே துப்பாக்கி வச்சு சுட்டவர், அரசாங்கமே துப்பாக்கி வச்சு மக்களை சுட்டு இருக்குது. தூத்துக்குடி இப்போ ஸ்டெர்லைட் போராட்டத்தை சொல்கிறேன் நான். ஸோ நீங்கள் வந்துட்டு உடனே அவர் நல்லவர் ஆயிட்டார். மாற்றி மாற்றி தான் இன்னும் மக்கள் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டும் நல்லதுனாலும் எடப்பாடி கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பண்ணிவிடுவார், டக்குன்னு போய் மோடி காலில் விழுந்துருவார் இல்லையா? அது மாதிரி எடப்பாடிக்கு வந்து துரோகம் பண்ணுறதுல நம்பர் ஒன் ஆள். அவரை வந்து எந்த அம்மா வந்து அவரை முதல் முதலமைச்சர் ஆக்குச்சோ அப்போ ஆக்குனப்பெல்லாம் போய் டேபிள் அடியில் போய் தொட்டு கும்பிட்டு வந்தார். ஆனால் அந்த அம்மாவுக்கே துரோகம் பண்ணி கட்சி இப்போ அந்த அம்மா ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. ஸோ தன்னை முதல்வர் ஆக்குன ஒரு ஆளவே அப்படி பண்ணவர், அவர் மக்கள்லாம் ஏமாத்துறோம். ஸோ ஈஸியாக அடமானம் வச்சுட்டு வந்துடுவார். அவருக்கு வந்து பதவி ஆசைக்காக மோடிக்கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்துடுவார். ஸோ அவர் கூட சேர்றதை விட எது பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது திமுக கூட்டணி தான். ஸோ இது பெட்டர் சாய்ஸ் அப்படின்றதுனால தான் நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்க, கிண்டல் பண்ணுவீங்க அப்படின்றத கமல்ஹாசனுக்கு தெரியாதா? இருந்தாலும் அவங்க கூட்டணியில் வச்சுக்கிட்டு இப்போ ராஜ்யசபா எம்பி வாங்கிட்டாரு. ஒரு ராஜ்யசபா எம்பியா தன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அதான் நேற்று அவர் பிரதமர் மோடி அவர்களை சந்திச்ச சந்திப்பு அதுதான். ஸோ இனிமேல் வந்து Kamal Haasan அவர்கள் வந்து அடிக்கடி ஃபிளாஷ் நியூஸில் வருவார். ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அரசியலில் வந்து ஒரு கமல்ஹாசனோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து தவிர்க்க முடியாது, அதுதான் உண்மை. ஸோ இனி மறுபடியும் வந்து ஏன் டீயை உடைச்ச டீயை உடைச்ச அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாம நீங்கள் என்ன உடைக்கணும் அப்படின்றத பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். Kamal Haasan அவர்களோட மோடியின் சந்திப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.